பாராளுமன்றம் போயிருக்கீங்க. பாராளுமன்றத்தில் நடக்கிறத பற்றி இப்போ எங்களோட
அதனால எங்களுக்கு அதில் முடிச்சுட்டு வர வந்து இப்போ தான் டைம் கிடைச்சது. அதனால ஒரு சட்டத்தரணி அவர், அவரை தெரியாத ஆட்களே இல்லை. அவருக்கும் டாக்டருக்கும் பிரபல்யமான சட்டத்தரணி, அவரை தெரியாத ஆட்களே இல்லை. அவர் இழப்பு மன்னாருக்கும் சரி எல்லா
அரசியல் கைதிகள் விடுதலை சம்பந்தமாக கதைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பட்சத்தில்.
பாராளுமன்றம் போயிருக்கீங்க. பாராளுமன்றத்தில் நடக்கிறத பற்றி இப்போ எங்களோட டாக்டர்கிட்ட பிஏ பிஏ மாதிரி என்ன பற்றி என்ன சொல்ல போகிறீங்க?
இந்த தண்ணிங்க வச்சாங்க.
தண்ணி வச்சு தான் கேட்கணும்.
தண்ணி கேட்டால் அந்த டாக்டரும் காய்ச்சல் நீங்கள் சொல்லுவோம்.
நீங்கள் இப்போ பொது சேவையாளராக வந்துட்டீங்க. அப்போ பொதுமக்களோட பொதுமக்களாக நின்று தான் கதைக்க முடியும்.
ம்
ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? டாக்டர் பொதுமக்கள் நன்மை செய்வார் நினைக்கிறீங்களோ, இல்லாட்டி பேக்காட்ட போகிறா நினைக்கிறீங்களோ?
இல்லை இல்லை, இவ்வளவு இவ்வளவு காலமும் இந்த கொஞ்சம் பார்லிமெண்ட்ல அங்கே செஷன் நடந்தது, அப்புறம் வழக்குகள் கொஞ்சம் இருந்ததால் எங்களுக்கு அதில் முடிச்சுட்டு வர வந்து இப்போ தான் டைம் கிடைச்சது. அதனால இன்றைக்கு முதலாக இந்த இடத்துல இறங்கி இருக்கிறோம். சேவை செய்யன்றதானே வந்திருக்கிறோம். டாக்டர் அந்த மருத்துவ சம்பந்தமான ஆலோசனைகள் கொஞ்சம் கொடுப்போம் உண்டு. இந்த தண்ணியால் வர பிரச்சனைகள், ஸோ அதில் மருத்துவ ஆலோசனைகள் கொஞ்சம் ட மருந்துகள் கொடுத்து அப்படியான சேவைகள் செய்கிறதுக்காக இறங்கி இருக்கிறோம் இப்போ இதுக்குள்ள.
இதால் சந்தோஷப்படுறீங்களோ, என்ன என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, இது செய்கிற இந்த இப்போ இதுக்குள்ள வரைக்க வந்து அதுலேயும் நாங்கள் நின்றுட்டோம். கொஞ்சம் இறங்க வேணாம்னு சொல்லி பிறகுதான் நானும் நாம் இறங்கினாங்க. சந்தோஷப்படுறன்றதை விட இவ்வளோ இவ்வளோ நான் அதில் யோசிச்சு நான் எவ்வளோ அந்த ஆடு மேய்க்கிற மாடு மேய்ச்சி கொண்டுலாம் அதை அவங்கள அதுகளுக்கு சாப்பாடு போட்டு அவங்க தங்களையும் பார்த்து கொண்டு அதுகளையும் பார்த்து கொண்டு கஷ்டப்படுறதுக்கு எனக்கு எனக்கு இதெல்லாம் அனுபவமே இல்லை. இப்படி இவ்வளோ வெள்ளத்துக்கு நின்று வேலை செஞ்சு அனுபவம் இல்லை. இது முதல் தடவை எனக்கும். சந்தோஷமா இருக்கு. ஆனால் ஒரு வயதுல கஷ்டமா இருக்குது. சாப்பாடுக்கு இந்த இந்த ஏரியாவில் வந்து விசாரிச்ச இடத்துல ஒரு அறுபத்தஞ்சு குடும்பம்ண்டா அதில் ஒன்று ரெண்டு குடும்பத்துக்கு தான் கேஸே இருக்குமாம் என்று சொன்னாங்க. அப்போ அடுப்பு மூட்டி சமைக்கிறதெல்லாம் சரியான கஷ்டம். ஏன் அப்போ இவங்க அங்கால போகலன்னு கேட்டால் அந்த பிள்ளைகள் இருக்கிறார்கள், இடம்பெயர்ந்து போன போனால் கஷ்டம், அதனால வந்து தான் தாங்க இதுக்குள்ளேயே மேனேஜ் பண்ணி இருக்கிறோம்னு சொன்னதை நின்று கதைச்சு பார்த்ததுல எங்களால் முடிஞ்ச உதவியை செய்வோம்னு வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஏண்டா இது வரைக்கும் இப்போ சில நீதிமன்ற விஷயங்களும் இருக்கிறதால கொஞ்சம் வெளியே வெளியே வந்து வேலை செய்யறது கொஞ்சம் கஷ்டமான, அதுக்குள்ளேயும் கட்டாயம் வர வரணும் இதுக்குள்ளன்றதால வந்து நாங்கள்.
இந்த ஊரை பற்றி ஒரு பெருமையும் இருக்குது. இந்த ஊரில் படிப்பு சம்மந்தமாக இந்த ஊர் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வெளியில் போகுதுன்னு கேள்விப்பட்டீங்களா? அதான் விசாரித்து பார்த்தீங்களா?
இல்லை, எனக்கு இந்த இடம் முதல் தடவை வாரேன் நான், தெரியும் எனக்கு.
ஆ இல்லை, அதில் நம்ம கேட்டு பார்த்துருக்கலாமே. இதுலேருந்து இன்னொரு எழுநூறு மீட்டர் அங்கே போகணும். தொங்கல், இந்த ஏரியான தொங்கலுக்கு போகணும். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜான ஆட்கள் ஏஎல் பாஸ் செய்யணும், ஓஎல் பாஸ் பண்ணி ஏஎல் செய்யணும். மற்ற இது ஒரு ஃபேமஸான ஊர்.
ம் அது தெரியுமோ?
கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ,
அப்போ இது சம்மந்தமாக நீங்கள் இந்த ஊருக்கு வந்த பெருமை நினைக்கிறீங்களோ?
பெருமையா நினைக்கிறேன். இப்ப போய் சுத்தி பார்க்கலாம் இருக்குது அந்த.
ஓ, இது தாண்டினா அங்கால தண்ணி இல்லை.
ஓ, நான் வரைக்கே சொன்னாங்க இது அஹ், பழைய பழைய தலைவர்கள் வாழ்ந்த இடம், அவங்க அந்த வீடு கட்டின அதெல்லாம் சொன்னாங்க. அந்த வீடு என்ன என்னென்ன மாதிரி கட்டியிருக்கிறாங்க, என்னதுக்காக அப்படி கட்டப்பட்டது, அஹ், அதெல்லாம் நாங்கள் அதுல இருந்து நின்று கேட்டு கொண்டிருந்தோம் நாங்கள். அந்த விதத்துல எனக்கு அந்த பழைய வரலாறுகள் தெரியாட்டியும் இப்போ அதை பார்க்க கிடைக்க வந்து சந்தோஷமா இருக்குது. ஆனா இன்னொரு தடவை வந்து இந்த வெள்ளமெல்லாம் முடிய வந்திருக்க பார்க்கணும். என்ன என்ன அந்த பழைய வரலாறுகள், அஹ் முப்பது வருட போர் முடிந்த என்று சொல் அந்த போர்கள் வந்து நான் காதால கேட்டதுதான். அந்த அதுக்கு பிறகு அந்த அவர்கள் வாழ்ந்த இடம் என்று சொல்லிக்குள்ள இதுக்கு வந்து கட்டாயம் பார்க்கணும் என்ற ஒரு விருப்பம் எனக்கும் இருக்குது.
சரி, அப்போ நீங்கள் உங்களோட சேவையை தொடங்கி இப்படியே தொடர்ந்து செய்யுங்கோ. உங்களோட மன்னர் நிலவரத்தை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
மன்னார் நிலவரம் அங்கேயும் ப- பாதிக்கப்பட்ட இடங்கள்ல கூட பார்க்கக்குள்ள மன்னார்ல கூடண்டு அஹ், எங்களுக்கு லிஸ்ட் வந்தது. மன்னார்ல வந்து கூட வெள்ள வெள்ளத்தால கூட எப்பயுமே அந்த காலத்துல இருந்து இந்த அஹ், பாதிக்கப்பட்ட ஆட்கள் வந்து மன்னார்ல எப்பயுமே கூட தான். அது சம் அதுகளுக்கு வந்து அங்கத்த அங்க வந்து நிறைய அஹ், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் எல்லாம் உதவி செய்து கொண்டு இருக்கிறாங்க. எனக்கு அங்க போகவும் கிடைக்கல. என்னன்னு சொன்னா அஹ், பார்லிமெண்ட் முடிஞ்சு அஹ், பிறகு வழக்கு வழக்கு முடிச்சு கொண்டு மன்னார்ல அப்படியே எங்கால தான் வந்தது முதல். அப்போ அங்கால சுச்சுவேஷனை கா பார்த்து சமூக வலைதளங்களில் பார்த்து அறிஞ்ச ஒன்று நான், அதை விட வீட்டாலையும் அறிஞ்ச ஒன்று நான்.
சரி, ஓகே, நீங்கள் உங்களோட சேவையை தொடங்குங்க அப்படியே.
ஒரு சட்டத்தரணி அவர், அவரை தெரியாத ஆட்களே இல்லை. அவருக்கும் டாக்டருக்கும் எங்க- அஹ் எப்படி ஒரு தொடர்பு வந்ததுன்னா மன்னார் வழக்கில் தான். மன்னார் வழக்கில் வந்து எனக்கு டாக்டருக்கு எதிரான ஒரு அந்த சைடில் நின்று வாதாடினவர். அவர்கிட்ட ஜூனியராக இருக்கே, ஜூனியராக தான் நான் இருந்தேன். நான் நான் டாக்டருக்கு சார்பாக இந்தியாவில் நின்றேன். நான் அந்த அதில் இருந்து கொஞ்சம் என் மன்னாரில் பிரபல்யமாக போன ஒரு கதை அஹ் சட்டத்தரணியும் அந்த இடத்துலேருந்து எங்களோட சேர்ற பேரும் வந்து கூட அந்த வழக்கில் கொஞ்சம் கிளாஷ் ஆகி கிளாஷ் ஆகி வந்தது. அதோட சேரை பற்றி சொல்லணுமெண்டா சேர் வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு இரு- இருக்கிற இடத்துல வந்து நல்ல ஒரு கலகலப்பான மனுஷன். அஹ் சிங்கள லோயர்ஸ்ல இருந்து எல்லாருக்குமே எந்த ம- தமிழா இருக்கட்டும், சிங்களீஸா இருக்கட்டும், முஸ்லீம்ஸா இருக்கட்டும் பிடிச்ச ஒரு ஒரு சட்டத்தரணின்னு அவர் தான். திடீரென்று தான் எனக்கு இந்த நியூஸ் வந்தது. வவுனியா ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகியிருக்கிறார், சரியான சீரியஸ் வந்து நைட்டில் அட்மிட் ஆகி ஃபெயிலியர் ஆகிட்டேன்ட்டு ஜெஃப்னாக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா இல்லையான்னு சொல்லி அஹ் யோ- யோசிக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு நியூஸ் வந்தது. அப்போ நான் உடனே டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி ஒருக்கா வவுனியால் அடித்து கேளுங்க என்ன மாதிரி நியூஸ்ன்னு சொல்லி இருக்கா போய் பார்க்கலாமண்டா போவோம்னு சொல்லி கேட்டிருந்தேன் நான். அப்போ டாக்டர் ட்ரை பண்ணி பார்த்தார். அப்படி ஒரு தருமே அட்மிட் ஆகல, அப்படி ஐசியூலேயும் இல்லை, ஐசியூலேயும் இல்லை, ஓட்லேயும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பிறகு டாக்டர் நினச்சிட்டார் அது சிக்ஸாக இருக்குமென்று சொல்லி சும்மா வந்த நியூஸோ தெரியலன்னு. நான் எனக்கு எனக்கு வந்தது ஒரு உத்தியோகபூர்வ நியூஸ் தான். அதாவது வந்து சாரோட க்ளோஸாக இருக்கிற ஒரு ஆள் மூலமாக வந்த ஒரு நியூஸ் தான். பிறகு இப்படி இ- இறந்துட்டாருன்னு சொல்லி இரவு தான் எனக்கு தெரிய வந்தது. உண்மையிலேயே எனக்கு சட்டம் சட்டமண்டா என்ன, சட்டத்துக்கான ஒரு சட்டத்தை படிப்பிச்சது நான் முதல் முதலாக ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணுறதுங்கிற சாரோட தான். அவர் போனது வந்து வடக்கு கிழக்குக்கு உண்மையிலேயே ஒரு இழப்பு. இப்போ நல்ல திரு திறமையான ஒரு சட்டத்தரணி. அவர் அப்பாவுமே ஜோன்தாசன் மன்னாரில் வந்து பிரபல்யமான சட்டத்தரணி. அவரை தெரியாத ஆட்களே இல்லை. அவர் இழப்பு அஹ், மன்னாருக்கும் சரி எல்லா சக இடங்களிலும் தமிழ் தமிழ் வாழ் சமூகங்களில் வந்து ஒரு பெரிய ஒரு இழப்பு. அஹ் சேர சேர்ற ஆத்மா சாந்தி அடையணும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன்.
ஒரு கேள்வி உண்டு. என்னென்று சொன்னால், இந்த என்டிபி அரசாங்கம் பொறுப்பெடுத்ததுக்கு பிறகு அரசியல் கைதிகள் விடுதலை சம்பந்தமாக கதைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இப்போ தடுப்பு இப்போ தடுப்பு இப்போ ரிமாண்டில் இருக்கிற ஆட்களுக்கு அதாவது சட்டவாளர்கள் இல்லை, அவர்கள் வழக்க எனக்கு கோர்ட்ஸுக்கு கொண்டு வரதுக்குரிய ஒரு உதவிகளும் இல்லாமல் இருக்குன்னு. அப்படியான ஆட்களுக்காக சட்டவாளர் என்ற ரீதியில் நீங்கள் அவர்களுக்கு ஏதாவது அவர்கள் உதவி கேட்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஏதாவது நீங்கள் உதவி செய்ய முன் வருவீங்களா?
இல்லை, நான் மட்டுமில்லை, எல்லா சட்டத்தரணிகளுமே முன் வருவாங்க நிறைய.
என்றால் அவைகள் ஃப்ரீயாக செய்கிறது.
ஓ, ஏன்னா அஹ், நீங்க சில விஷயங்கள் எடுத்து பார்த்தோம்னா நிறைய லோயர்ஸுக்கு நிறைய விஷயம் தெரிய வராது எங்களுக்கு. இப்படி ஃப்ரீ அட்வைஸ் வருமா இருக்கிறாங்க, சட்டத்தரணிகள் இல்லை. சில சிறை கைதிகளுக்கு கூடி நிறைய சட்டத்தரணிகள் இல்லாம அஹ், வெளியே வாரத்துக்கு பண பிரச்சனையாலையும் சரி வெளியே வாரத்துக்கு கஷ்டப்படுற நிறைய சிறை கைதிகள் கூடி இருக்கிறாங்க. அது லோயர்ஸுக்கு தெரிய வரல. தெரிய வ அந்த இப்படி ஒரு விஷயம் இப்படி தெரிய வந்ததுன்னு சொன்னா முன் வந்து செய்யறதுக்கு நிறைய சட்டத்தரணிகள் இருக்கிறாங்க. ஆம், உதவி செய்யறதுக்கு வந்து இப்ப அஹ், சில விடய சில சில விடயங்களுக்கு ஆஹ், நீதிமன்றங்களாலேயே சில சட்ட சட்டத்தரணிகளை நியமிக்கும். சில விடயங்களுக்கு எங்களோட ஆஹ், நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே ஃப்ரீயாக செய்யறதுக்கான ச ஒரு ச ஒரு ஆணைக்குழு ஒன்று இருக்குது. அதையும் தாண்டி இப்படியான விடயங்கள் செய்யறதுக்கு நிறைய சட்டத்தரணிகள் விடயங்கள் தெரிஞ்சால் தாங்களாகவே முன் வந்து செய்வார்கள் எல்லாரும்.
நன்றி.